Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கத்திரிக்காய், ஒரு கப் அளவுக்கு தக்காளி, ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் போட்டுக்கலாங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு மூணு பல் கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாங்க, இல்லை மிளகாய் தூள் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது போட்டால் ஒரு டேஸ்ட்டு வரும், காஞ்ச மிளகா போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு வருங்க. இதுக்கப்புறம் இது கூட வந்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு தண்ணி வந்து காய் முழுகிற அளவுக்கு விட்டுக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு நம்ம தட்டு வச்சு மூடி நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்லேயே கூட போட்டிருக்கலாம், ஆனால் நம்ம வெந்ததுக்கப்புறம் போடும்போது அது ஒரு மாதிரி ஸ்மெல் நல்லாயிருக்கும், அந்த வாசனையே சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்து சேர்த்திருக்கேன். இதே நம்ம குக்கரில் வைக்கும்போது எல்லாத்தையுமே போட்டு நம்ம ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். குக்கரில் வச்சாலும் இன்னும் ஈஸியாக இருக்குங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இனிமேல் கடைய வேண்டியதான். போய் க ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சிட்டு நான் வந்து கையில் தான் கடைஞ்சேன். நீங்கள் வந்து மிக்சியில் போடுற மாதிரி இருந்தால் கூட நல்லா ஆற விட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி அதுக்கப்புறம் வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டி வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சும்மா வாசனைக்காக போட்டு நல்லா தாளித்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடையும் சூப்பராக இருக்குங்க. தோசைக்கு இட்லிக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.